Hello friends, welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம். இது என்ன வெஜிடபிள்னால் கத்தரிக்காய் வச்சு நம்ம ஒரு பொரியல் பண்ண போகிறோம். கத்தரிக்காய் வந்து நீர்ச்சத்து அதிகமுள்ள ஒரு வெஜிடபிள். அதனால கண்டிப்பாக இதை எல்லோரும் சாப்பிடுங்க. Weekly two or three times கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. உங்கள் கழிவுகளெல்லாம் இது நல்லா வெளியேற்றும். ஏன்னா நீர்ச்சத்து இது அதிகமாக இருக்கிறதுனால மூளை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா கத்திரிக்காயில் அவ்வளோ நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால. ஏன்னா இது எல்லாருக்கும் தெரியுது இல்லை. வாங்க கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நான் ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வாட்டரில் தான் ஊற போட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய், மிளகாய், சீரகம், வெள்ளைப்பூடி, இதெல்லாம் மசாலா இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அதில் கொட்டிக்கலாம். இதை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க கத்திரிக்காய் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒரு ஃப டூ ஆர் த்ரீ மினிட்ஸு அப்படியே மூடி வச்சாலே இது குக் ஆயிரும். தண்ணி தான் ஊற்றி குக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நல்ல அப்படியே கழுவி நம்ம சட்டியில் போட்டு அப்படியே துவைச்சிருக்கோம். அதை அப்படியே அதில் தூக்கி போட்டு அப்படியே போட்டுற வேண்டியதுதான். நான் வாட்டரே ஆட் பண்ணலை. அப்படியே நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு நல்லா சூப்பராக அந்த வெங்காயம்லாம் அதோட மிக்சர் அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா சூப்பராக அப்படி பரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் இதிலே வதங்கிரும். நம்மடி வத லைட்டாக வதங்கிட்டு பார்த்தீங்களா, இதிலே கொஞ்சம் அது குக் ஆயிரும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் அதை மூடி வச்சாலே நல்லா குக் ஆயிரும். சூப்பராக குக் ஆகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, பெரும்பாலும் கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா. மசாலா வந்து திரித்து தான் ஆட் பண்ணணும். அப்படி தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க, அது நல்லாவே இருக்காது. அதனால் அப்படி திரித்து ஆட் பண்ணுங்கள். அப்படி தான் பார்க்குறதுக்கே அப்படி சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா கத்தரிக்காய் பொரியல். உங்கள் வீட்லேயும் இதை வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான வெஜிடபிள். உங்கள் வீட்லேயும் வச்சு சாப்பிடுங்க. Thank you.